ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க ஏதோ குசு குசு பேசுறாங்க, அது மட்டும் மியூட் பண்ணிக்கிறேன், சொல்லு.
சிஸ்டர், அவங்க வந்து தான் கட் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
அப்படியா? அவங்க தான் வரணுமா?
ஆமாம். டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணியிருக்கோம், அவங்க வந்துடுவாங்க.
சரி ஓகே, நம்ம சொல்லிடலாம். Welcome back to JegaVaishu channel. JegaVaishu சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம JegaVaishu புட்டிக்கில் தான் இருக்கேன். இப்போ இங்கே இப்போ தான் ஈவினிங் டைமில் தான் வந்தேங்க. அது காலையிலே வர வேண்டியது, எனக்கு கொஞ்சம் ப்ரொமோஷன் ஒர்க்கு வீட்டில் இருந்துட்டு அப்புறம் ஈவினிங் மேலே தான் வந்து. எனக்கு சென்னை நல்ல மழை. சென்னையில் வந்து நேத்தா ஏசி வாங்கி வீட்டில் மாட்டினா அடுத்த நாளே மழை பெய்யுது. நம்ம நேரமாக என்னவோ தெரியல, அது ஏசி வாங்கி வச்சு 4 நாளாக வீட்டுக்கு வந்து மாட்ட வரவே இல்லை. அந்த அண்ணாட்ட வந்து அவ்வளோ கெஞ்சி, அண்ணா ரொம்ப ஹீட்டாக இருக்குண்ணா, முடியலண்ணா, தயவு செஞ்சு கொஞ்சம் மாட்டுங்கன்னு சொல்லி கெஞ்சி கதறி வாங்க வர வச்சா மாட்டிட்டு போன அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா மழை. நம்ம வீட்டில் காலையிலேருந்து ஃபுல்லாக இங்கே சென்னைக்குள்ளே மழை. உங்கள் ஊரில் மழையா சொல்லுங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் புட்டிக்கில் வந்திருக்கேன். இப்போ நல்லா நம்ம கிட்ட ரன்னிங்கில் போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அந்த டிஷ்யூ சாரீ தான் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. நம்ம கிட்ட நாங்கள் ரீஸ்டாக் திரும்பி போட்டு வச்சிருக்கோம். 799. யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, vlog பார்த்தீங்கன்னா, அது நாங்கள் 799 கொடுத்துட்ருக்கோம். அதுவும் நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா இதில் 50 வந்திருக்கு, இதில் 50 வந்திருக்கு. இது வந்துச்சுன்னா ஒரே நாள் ஓடி போயிடும். நான் இப்போ இன்ஸ்டால வந்து நான் போஸ்ட் போட போகிறேன். போஸ்ட் போட்டு டக்குன்னு ஓடிடும். இருந்தாலும் எனக்கு யூடியூப் மக்கள் நீங்கள் தான் எனக்கு ரொம்ப எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதை நான் எப்பவும் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா இன்ஸ்டா நல்லா வந்து வியூஸ் போகுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு யூடியூப்ல நல்லா நமக்கு ரெஸ்பான்ஸ் கரெக்டா?
கரெக்ட்.
ஆமாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கு. வேணுங்கிறவங்க நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்க, ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு கோல்டன் பிடிக்குமா, உங்களுக்கு வந்துட்டு சில்வர் பிடிக்குமா, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் வந்திருக்கு. ப்ளவுஸ் கட்டிடலாமாடா?
ம்.
எங்கே வச்சிருக்கோம்? மேலே இருக்கா?
கட் பண்ணிட்டு
இல்லை எடு எடு, இல்லை நீ எடு, பிளாக் நீ எடு.
நீங்கள் கட் பண்ணிக்கிறீங்களா?
இதனடா
ம்.
இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ப்ளவுஸும் போட்டிருக்கோம். ப்ரைஸ் எவ்வளோடா சொல்கிறது, எவ்வளோடா போட்டுட்ருக்கோம்? அவங்க உள்ளுக்குள்ளே. ஏன்னா எங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்ப குழப்பத்தில் போயிட்டுருக்கு. என்னென்ன பீஸ் எவ்வளோ எவ்வளோ எடுக்கிறோன்னே தெரியல. எல்லாமே நோட்டு போட்டு எல்லாம் எழுதி வச்சுட்டோம் ரேட்டெல்லாம். அதனால் சிஸ்டர் நான் வச்சு கட் பண்ணிக்கவா, இப்போ நோட்டை பார்க்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து ப்ளவுஸும் வந்துருச்சு. ஸோ இதுக்கு மேட்சாக நீங்கள் வந்து இந்த க்ரீன் பாருங்களேன், சும்மா மேலே தான் தூக்கி போட்டேன், எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு பார்த்தியா? ஏன்னா அந்த க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா எல்லா சாரீக்கும் சூட் ஆகிடும். இந்த க்ரீனு, பர்பிள், ரெட்டு கூட எனக்கு தெரிஞ்சு க்ரீன் வேற லெவல். இது நல்லா இருக்கு பார்த்தியா? ப்ரைஸ் கண்டிப்பாக நான் லாஸ்ட்டாக வீடியோ முடியும் போது சொல்கிறேன், பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போது நம்மளுடைய இந்த வளர்ச்சி வந்து அந்த கரெக்டாக நம்ம ஸ்டார்ட் என்னை காட்டுடா.
அவ அந்த சாரியை கவர் பண்றதுலயே இருக்கா, என்னையே கவர் பண்ண மாட்டேங்குது. சொல்லப்போனால் நம்ம இப்போ புட்டிக் ஸ்டார்ட் பண்ணி நம்ம 2 மாதம் ஆச்சு கரெக்டாக. என்னடா 10ஆம் தேதியோட எங்களுக்கு 2 மாதம் எங்களுக்கு கம்ப்ளீட். கை வலிக்குதா? கரெக்டாக எங்களுக்கு 2 மாதம் ஆயிடுச்சு. இந்த 2 மாதம் வளர்ச்சியில் வந்து நீங்களே வந்து என்னுடைய ஒவ்வொரு விஷயங்களும் வீடியோஸ்லாம் பார்த்துட்ருப்பீங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இங்கே இப்போ நம்ம உங்களுக்கு என்கொயரி நீங்கள் நிறைய கொடுக்குறீங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, ரொம்ப எங்களை திட்டவும் ஆரம்பிச்சிட்டிங்க. ஒரு டயத்தில் வாட்ஸ்அப் வேறு நம்பர்லாம் வேறு பிளாக் ஆகி திரும்ப அதை நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லு நாங்கள் எடுக்க முடியாமல் அதை நாங்கள் பேக்கப் திரும்ப அந்த வாட்ஸ்அப் நம்பர் கிடச்சிருச்சு. இந்த பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அந்த பேக்கப்பில் எடுக்க முடியல, நிறைய என்கொயரி அதிலே போயிடுச்சு. ஒரு 3 நாள் எங்களுக்கு வேலையே இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ ஒரு சிஸ்டர் எங்கள் வேலைக்கு போட்டிருக்கோம் இங்கே. இப்போ நானும் ஜெயா தவிர்த்து நான் வந்து என் பேர் ஜெகா, நம்ம சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயா. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்னொருத்தவங்களும் இப்போ நாங்கள் வேலைக்கு போட்டிருக்கோம். அவங்க நேம் என்னடா?
போனா.
போனா. எல்லாமே 3 இடத்துல போனா. இப்போ அவங்க தான் பார்த்தீங்கன்னா காலையில் வருவாங்க, திரும்ப ஈவினிங் ஒரு 5, 5:30 அவங்க கிளம்பிடுவாங்க. நம்மளுடைய அவங்களுக்காக இப்போ அந்த ஒரு சேர், ஏன்னா அவங்க வந்து நம்மளுடைய வேலைக்காக வந்திருக்கவங்க, அவங்க கொஞ்சம் கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சேரு அண்டு
பிரிண்டர்
எல்லாம் வாங்கி ஓப்பன் பண்ணிடலாமா?
ஓப்பன் பண்ணிடுங்க சிஸ்டர்.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரிண்டர் எல்லாமே வாங்கியாச்சு. ஸோ உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி காட்டுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இது எல்லாமே உங்களால் மட்டும்தான். ஏன்னா உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இதில் எங்கேயுமே எங்களுடைய சப்போர்ட்டில் எதுவுமே எங்களுடைய ஒரு பாதி தான் வச்சு நீங்கள் தான் முழுமையாக இருப்பீங்க. உங்களுடைய சப்போர்ட் மூலியமாக தான் நடந்துட்டுருக்கு. மேலும் உங்களுடைய எனக்கு ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு வேணும். சப்போர்ட் பண்ணுங்க. ஆ
இன்சுலேஷன் வந்து தான் சிஸ்டர்.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க ஏதோ குசு குசு பேசுறாங்க, அதை மட்டும் மியூட் படிக்கிறேன், சொல்லு.
சிஸ்டர் அவங்க வந்து தான் கட் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
அப்படியா? அவங்க தான் வரணுமா?
ஆமாம். டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணியிருக்கோம், அவங்க வந்துடுவாங்க.
சரி ஓகே, நம்ம சொல்லிடலாம்.
ஆ
இப்போ என்ன சொல்ல வந்தாங்கன்னா, கட் பண்ணலையா நீ?
ம்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீட்டுக்கு வந்து ஏசியே வாங்கியிருந்தேன். அதை நான் வந்து ஓப்பன் பண்ணலான்னு ஓப்பன் பண்ணேன். ஆனால் அவங்க வந்து நான் ஓப்பன் பண்ண எதுவுமே நான் ஓப்பன் பண்ணினா எதுவுமே தூக்கல, கையில் எடுக்கவே இல்லை. ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே கேட்குறாங்க, சிஸ்டர் நீங்கள் ஏதாச்சும் அதை நீங்கள் எடுத்தீங்களா, வெளியே ஏதாவது பீஸ் எடுத்தீங்களா எல்லாமே கேட்டாங்க. நான் எதுவுமே ஓப்பன் பண்ணதோட நிறுத்திக்கோங்க சிஸ்டர், எதுவுமே எப்பவுமே, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்னென்ன ப்ராடக்ட் என்னென்ன உள்ள இருக்குன்றது அவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி தான் அவங்க வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து இதை வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றத அவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. பிரிண்டர் வாங்கியாச்சு, சேர் வாங்கியாச்சு, டேபிள் வாங்கியாச்சு. லேப்டாப் ஆல்ரெடி இருந்தது தான், இதுவும் ஒரு பெருசாக ஒன்று வாங்கணும், அது கண்டிப்பாக உங்களால் நடக்கும். இப்போ வந்து கொஞ்சம் என்கொயரி பார்த்தீங்கன்னா நிறைய வருது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வராங்க, ரொம்ப நேரமாக பேசுகிறாங்க.
ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு கேஷ் ஆன் டெலிவரி கிடைக்குமா கேட்குறாங்க. கடைசியில் வந்து அப்படி கேட்கும்போது நாம இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் அப்புங்க. நாங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்கணும் எங்களுக்கும் ஆசை தான். ஆனால் அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இப்போதைக்கு அந்த அளவுக்கு சோர்ஸ் இல்லை எங்களுக்கு. ஸோ அதனால கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைன் நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த சிஸ்டருக்கு, அவங்க வந்தாலும் அவங்க ஃபேஸ் காட்ட மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ வந்திருக்கு நம்மகிட்ட இந்த காட்டன் சாரீஸ். நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்படியே கொஞ்சம் பேக் போய்க்கிறியா? ஃபுல்லாக தெரியுறனா? நான் தெரியுறனா?
நீங்கள் தெரில.
ஏய் நல்லா இருக்குடா அது.
கை 499.
எவ்வளோ சொல்கிறாங்க? 499. ஏய் நல்லா பண்ணியிருக்காங்கம்மா. நெருக்கமாக தான்டா இருக்குது. 499க்கே கொடுத்துருக்காங்களே, நல்லா தான் இருக்குது. என்ன சொல்கிறாங்க? யார் இவங்க? இவங்க தேனிக்காரங்களா? அது இன்னும் வரல. பிசி பட்டி எவ்வளோ போச்சு. நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ நெக்ஸ்ட்டு வருங்க, வெயிட் பண்ணுங்க. அதுவும் நான் போடுவேன். பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அடுத்த ப்ளவுஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் saree. JegaVaishu புட்டிக்கில் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட அதிகமாக எங்களுக்கு ரன்னப் ஆனது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் saree தான். எல்லாமே காட்டன் saree தான். பார்த்தீங்கன்னா அது கட்டினாலே பார்த்தீங்கன்னா பட்டு சேலை மாதிரி இருக்குங்க. இந்த சேலைலாம் கட்டினீங்கன்னா இந்த நேவி கலரில் ப்ளவுஸ் போட்டு இதை கட்டினீங்கன்னா, ஏண்டா கை வலிக்குதா?
இல்லை இல்லை சிஸ்டர், நடுவில் நடுவில் உங்கள் முகம் காட்டல, பரவாயில்லல்ல.
கட்டினீங்கன்னா என் முகத்தை தான் நீ அதிகமாக காட்டணும். என்னோட என்னையும் காட்டு, இதையும் நம்மளோட இதையும் காட்டு. செம ரன்னிங் ஆனது வந்து எங்ககிட்ட திருப்பி காட்டிடு. இதுதான் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த saree வந்து செம்ம வியூஸுங்க. இது இந்த saree நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த saree நான் கட்டியிருந்தேன், உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இதில் என்ன மிஸ்டேக் பண்ணிடுறாங்கன்னா திரும்ப திரும்ப நாங்கள் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். இந்த ஒரு பார்டர் வந்து அவங்க கிட்ட வந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு 3 நாள், இது மட்டுமே ரெடி ஆகிறதுக்கு 3 நாள் ஆகும். இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ஒரு 50 பீஸ் நாங்கள் போடுவோம். ஆனால் அதை அவங்க உடனே கொடுக்க மாட்டுறாங்க. ஆனால் எங்ககிட்ட வரவங்களாம் நான் வெயிட் பண்ணி கூட வாங்கிக்கிறேன், நான் காசை கூட கொடுக்குறேன், எனக்கு இந்த சேலை எனக்கு வேணும், இப்படி தான் கேட்குறாங்க. இதுக்கு நான் இன்னைக்கு காலைல வீட்டுக்கு கூட ஒருத்தவங்க வந்து தேடி வந்துட்டாங்க. ஒரு சிஸ்டர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்சு வந்தாங்கன்னு தெரியல. என்னை வந்து பார்த்ததா சொன்னாங்க, வந்துட்டாங்க. சிஸ்டர் நீங்கள் ஒரு saree கட்டியிருந்தீங்க, எனக்கு அந்த saree நான் வெயிட் பண்ணி கூட வாங்கிக்கிறேன், நான் பேமெண்ட் கூட இப்போவே கொடுத்துட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இப்போ கொஞ்சம் saree இருந்துச்சு, நாளைக்கு கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. திருப்பிடா, இதில் வந்து கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஏன் அதெல்லாம் ஏன் யாரும் கேட்க மாட்டேறீங்க? எல்லாமே சூப்பர். இது எல்லாமே காட்டன் saree தான். இது பாருங்களேன், இந்த சேலையெல்லாம் கரெக்டாக வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு மாலை போடுறீங்க, இல்லை வந்து ஏதோ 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 ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, வெள்ளிக்கிழமை அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி சேலைகள்லாம் கட்டுனீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இந்த சேலையெல்லாம் மாதிரி எல்லாமே காட்டன் saree. எங்கள் அம்மா கூட இப்போ எடுத்துகிட்டு போயிருந்தேன். எந்த சேலைடா இதான எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
ம்.
இது இந்த சேலை வந்து எங்கள் அம்மாவுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். எங்கள் அம்மா இப்போ தீச்சிட்டு எடுத்தாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன். அதனால் என் சேலை கட்டல, வேறு சேலை கட்டிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டுனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர் நீங்கள் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது. அதுதான் விஷயம். நீங்கள் தேடினாலும் கிடைக்காத saree.
கிடைக்காத சாரினா கலர்ஸ் சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்க்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த சேலையை பாருங்க, இப்போ ஒரு செகண்ட் பாருங்க. கட்டுனீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, கட்டுனோம்னா அது வேற மாதிரி இருக்கும். எந்த சேலையும் பார்த்துக்கோங்க, நம்ம வந்து பார்க்கறத விட நம்ம கட்டி நம்ம வந்து பார்க்கும்போது தான் அந்த சேலை லுக்கே வேற மாதிரி இருக்கும். இதை இந்த கலர் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. என்னடா சொல்கிறேன், இந்த கலர் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கலர் நீங்கள் போய் தேடினாலும் கிடைக்காது.
Chocolate with maroon.
Chocolate with maroon. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து சூப்பராக போயிட்டு இருக்கிற இன்னொரு சாரீ பற்றி நான் சொல்லி ஆகணும். கல்யாணி காட்டன். கல்யாணி காட்டன் சாரீலாம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து 45 கலருக்கு மேலே எங்ககிட்ட, அதுக்கு மேலேயும் இருக்குது. ஆனால் நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 45 கலருக்கு மேலே எங்ககிட்ட கண்டிப்பாக கிடைக்கும். குவாலிட்டி அதில் வந்து நீங்கள் வாங்குறவங்க யாருமே வந்துட்டு குவாலிட்டி சரின்னு சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா எங்ககிட்ட எப்போ வந்தாலும் சரி, நான் வந்து ஸ்டேட்டஸ் போடலே போய் எங்ககிட்ட போயிடும் காட்டன் சாரீ, அதாவது கல்யாணி காட்டன் சாரீ. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர்ன்றது பார்த்தீங்கன்னா எல்லோவோட சேர்ந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ தான். அந்த எல்லோவுக்கு வந்து க்ரீன் கலரில் போட்டால் எப்படி இருக்கும், எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது இந்த சாரீ. ஏடா நல்லா இருக்கு கல்யாணி காட்டன்.
நல்லா இருக்கு சிஸ்டர்.
உண்மையிலே வந்துட்டு இதோட ரேட் எவ்வளோடா?
80.
830.
ம், ப்ளஸ் ஷிப்பிங் 30.
830 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மற்ற புட்டிக்கில் போய் நீங்கள் போய் ரேட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நான் சொல்ல விரும்பலை. கல்யாணி காட்டனில் வந்து குவாலிட்டி வைஸ் எல்லாத்தையுமே சொல்லிட்டோம்.
சொல்ல விரும்பல, சொல்ல விரும்பலன்ட்டு.
எல்லாம் நான் வந்து பார்த்த வரைக்கும் எல்லாரும் 1000 மேலே போட்டிருந்தாங்க. ஓகேவா? நான் பார்த்த வரைக்கும் குவாலிட்டி வந்து நீங்கள் வந்து கல்யாணி காட்டன் நீங்கள் சொல்லுவீங்க, அக்கா அக்கா இதோட கம்மியாகவும் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. குவாலிட்டி மாறும், இதோடைய குவாலிட்டி மாறும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து வாஷிங் போயிருக்கு, வாஷிங் போகாத சைடுன்னு ஒன்று தனியாக இருக்குது இதில். ஏன்னா நான் வந்து நேரடியாக நான் வந்து இளம்பிள்ளை நான் போய் நான் வாங்கியிருக்கேன். அவங்க வந்து ரெண்டு குவாலிட்டி காட்டுவாங்க. ஒன்று வந்து வாஷிங் போயிருக்கு, ஒன்று வந்து வாஷிங் போகாத சாரி, அப்புறம் வந்து வாஷிங் பண்ண சாரின்னு சொல்லுவாங்க. ரெண்டு குவாலிட்டி சொல்லுவாங்க. எனக்கு சொல்ல தெரியல, சரியா எனக்கு சொல்ல தெரியல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குவாலிட்டி வந்து கண்டிப்பாக வந்து நான் ஒரு புட்டிக்கில் பார்த்துருக்கேன், 1000 மேலே போட்டிருந்தாங்க. அதை நான் எந்த புட்டிக்கில் சொல்ல விரும்பல. ஸோ உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் 830 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க வந்து கீழே டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன கலர் இப்போதைக்கு நம்மக்கிட்ட சாரீ மூவிங் ஆயிடுச்சு, இது ஃபுல்லாகவே மூவிங் ஆயிடுச்சு. ஸோ எங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட நான் காட்டிட்டு இருக்கேன், அவ்வளோதான். வேணுங்கிறவங்க எனக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நேராக வாட்ஸ்அப் வந்துருங்க, நம்பர் கொடுத்துட்றேன்.
மேம், நம்மளோட ஸ்டாக் எல்லாமே மேலே பொட்டிக்கில் இருக்குது. இது ஆஃபீஸ் தானே?
மேலே இருக்கா? இப்போது பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட உள்ள ஸ்டாக்ஸ் எல்லாம் காட்டணும்னா நான் மாடியில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதே அங்கே தான். அங்கே வந்து வெயிலுக்கு அங்கே வந்து நைட் நேரத்தில் நிற்க முடியாது.
ஆமாம், ஷெட்டுன்றத இருக்க முடியல, ஹீட்டு
நாங்கள் ஷெட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நாங்கள் ஓவர் ஹீட்டாக நாங்கள் மேலே வைக்க முடியல. இப்போதைக்கு நாங்கள் இந்த ஆஃபீஸ் ரூமாக இங்கே நாங்கள் கீழே வச்சுட்டோம். நாங்கள் இப்போது இந்த சேரீல நல்லா மூவிங் வர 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 போயிட்டே இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா ஸ்டாக் உள்ள சேரீ நாங்கள் மேலே வச்சுருக்கோம்.
மேலே வச்சுருக்கோம்.
அது கண்டிப்பாக நான் அந்த வீடியோ முடியும் போது கண்டிப்பாக நான் காட்டுறேன். சரி, ஓகே, வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். சரி.
இங்கே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சி பிடிக்காம கமெண்ட்ஸில் வந்து அது இதுன்னு சொல்லி கத்திட்டு இருக்கீங்க. எனக்கு நல்லாவே தெரியுது. உங்களுடைய இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையில் இவங்கக்கிட்ட கம்மி, அவங்களே வந்து என்னோடைய சேனலை வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்க வேண்டியது, வேறு வேலையே கிடையாதா? உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா, உனக்கு இங்கே திறமை இருந்துச்சுன்னா உன்னோட ஐடியில் போட்டு தனியாக வந்து எல்லாமே பண்ணுங்கள். தேவையில்லாதது வந்துட்டு என்னோட சேனலை வந்து நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? இதுக்கு பதில் கண்டிப்பாக கொடுக்க நிறைய பேர் வருவாங்க, வந்துட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you so மச்சுங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் என்னோடய வீடியோஸ்க்கு நீங்களே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you, thank you, thank you so much, thank you so much.